நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம். அது யார்கிட்ட ஜெயிச்சிருக்கோம்? நம்மளோட ரெக்கார்டை பிரேக் பண்ண எஸ்ஆர்ஹெச்சையே அவங்களோட சொந்த மண்ணுல வந்து வீழ்த்திருக்கோம். இப்படி வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாருமே கெத்தா சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் நடந்த மேட்ச்ல ஆர்சிபி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் இருநூத்தி ஆறு ரன்னு தாங்க எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, இதெல்லாம் எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஜுஜுப்பி மேட்ருமா, ஈஸியா சேஸ் பண்ணிட்டு வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு ஆர்சிபி போல்டான டிசிஷன் என்ன எடுத்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஓவரு ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்து கொடுக்காம ஸ்பின்னருக்கு வந்து கொடுத்தாங்கங்க. அது will Jacks தான் வந்து பவுலிங் போட வந்தாரு. இவர் போய் ஃபர்ஸ்ட் ஓவர் பவுலிங் போட வராரு, என்ன வந்து ஆக போதோ அப்படின்னு நினைச்சோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரொம்ப அழகா டேஞ்சரஸான பேட்ஸ்மேனான டிரேவிஸ் ஹெட்டை வந்து தூக்கிட்டாரு. ஆனா ஒரு கட்டத்துல ஹெட் அவுட் ஆனாலும் அபிஷேக் சர்மா இருந்துகிட்டு, எப்பா ஹெட் போனா என்ன, நான் என்னோட பாணியில விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து வேற லெவல் அதிரடியா வந்து விளையாண்டுட்டு இருந்தாரு. எங்க இந்த அபிஷேக் சர்மா மார்க்ரமோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆயிருமோன்னு நினைச்சோம். அப்பதாங்க எஸ் தயால் வந்து ரொம்ப அழகா அபிஷேக் சர்மா வந்து தூக்கிட்டாரு. ஆனா என்னதான் ரெண்டு விக்கெட் போனாலும் எஸ்ஆர்ஹெச்சுக்கு என்ன பேட்ஸ்மேன்ஸ் வந்து இருக்காங்கப்பா, மார்க்கம் கிளாசின்னு இவங்கெல்லாம் அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு தாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஸ்வப்னில் சிங் வந்து ரொம்ப அழகா ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. அது ரெண்டுமே முக்கியமான விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் மார்க்ரம வந்து தூக்குனாரு, அதுக்கப்புறம் அடுத்து கொஞ்ச நேரத்துல வந்து கிளாசினே வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் கரண் சர்மா வந்து, ஏன்னாப்பா நீங்க மட்டும் தான் விக்கெட் எடுப்பீங்களா, நானும் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்த நிதிஷ் ரெட்டியை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அப்துல் சமாதையும் வந்து அவுட் பண்ணிட்டாரு. இதனால எண்பத்தி ஆறு ரன்னுக்கே ஆறு விக்கெட்டை இழந்து எஸ்ஆர்ஹெச் வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி யார் விளையாட போறா, அவ்வளவுதான், இந்த மேட்ச் ஆர்சிபி ஈஸியா வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அப்பதாங்க கமின்ஸ் களத்துல நின்னு, எப்பா நான் இருக்க வரைக்கும் இந்த மேட்ச்ல உயிர் இருக்குப்பா, என்னால முடிஞ்ச அளவுக்கு வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன்னு சொல்லிட்டு மனுஷன் சிக்ஸா அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. இவர் இருக்கதை பார்த்து எப்பா இவர் கடைசி வரைக்கும் நின்னு மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருவாரோ அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க கேமரான் கிரீன் வந்து வேற லெவல் பவுலிங்கை போட்டு ரொம்ப அழகா கமின்ஸை வந்து தூக்குனாரு. ஆனா என்னதான் விக்கெட் போனாலும் ஒரு பக்கம் சபாஸ் அகமது மட்டும் நின்னு பொறுமையா விளையாண்டுட்டு இருந்தாருங்க மனுஷன். ஆனா அவர்னாலையும் ஒண்ணும் பண்ண முடியல. இதனால இருபது ஓவர் முடிவுல எஸ்ஆர்ஹெச் வந்து நூத்தி எழுபத்தோரு ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. அதனால இந்த மேட்ச் ஆர்சிபி முப்பத்தஞ்சு ரன்னு வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இது ஆர்சிபிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி, அதுவும் தேவையான வெற்றி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பல மேட்சை தோத்து ரொம்பவே நொந்து போயிருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான டீமை வந்து வீழ்த்தி, எப்பா நாங்களும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்சிபி வந்து நிரூபிச்சுட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு மேட்சை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, எஸ்ஆர்ஹெச்லாம் வந்து ஈஸியா அடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா எஸ்ஆர்ஹெச்ல ஒரு இருக்கிற டேஞ்சரஸான பேட்ஸ்மேன்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஆர்சிபி வந்து பிளான் பண்ணி பவுலிங் போட்டனாலதான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இதே மாதிரி பவுலிங்ல சொதப்பாம இனி வரப்போற மேட்ச்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்த மேட்ச்லயும் ஆர்சிபினால வந்து வின் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.